சாப்பாட்டு கடைன்னு சொல்வதை விட ஒரு மாட்டிறைச்சி கடையானது.
அடிப்படையில மாநகர சபை மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கு.
அதனை சார்ந்த உத்தியோகத்தர்களோ
இந்த கடை முற்றுமுழுதாக ஒரு
இதில் எந்த கட்சி அந்த கட்சியோ மதவாத இனவாதமோ எதுவும் இருக்காது.
அவர்களைத்தான் நான் வன்மையாக கண்டித்து.
Nallur இல் இப்பொழுது பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. ஒரு அசைவ உணவகம் திறக்கப்பட்டமை தொடர்பாக சமூக அமைப்புகளும் மக்களும் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கப் போகின்றது தொடர்ந்து அவதானிப்போம்.
இருபத்தி அஞ்சு நாட்கள் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆணையாளர்களோ அல்ல அதனை சார்ந்த உத்தியோகத்தர்களோ அனுமதி கொடுத்துத்தான் சகல நிர்வாகங்களும் இந்த Nallur கந்தசுவாமி வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பது வரலாறாகும். இதை அவர்கள் உணர்ந்தும் தெரிந்தும் சைவ சமயவாதியாக இருந்தும் இப்படிப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒரு புனித பூமியிலே இதே வீதியிலே ஒரு ஐச அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு அவர்கள் எந்த விதத்திலே அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும்.
தூண்டாதே தூண்டாதே, இனவாதத்தை தூண்டாதே, தூண்டாதே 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 புனிதத்தை கெடுக்காதே, Nallur இன் புனிதத்தை கெடுக்காதே, கெடுக்காதே கெடுக்காதே, கெடுக்காதே.
தமிழகம் கலாச்சார பூமியில் மூடு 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 மூடு
மூடு மூடு மூடு மூடு மூடு.
மூடு மூடு.
இந்த கடையை கடைக்கான அனுமதியை வழங்கின நிர்வாகிகள்ல தான் உண்மையா அடிப்படையான பிழை இருக்கு. நிர்வாகம் சரியா பல பிரச்சனை. உண்மையா உங்களுக்கு தெரியும், Nallur தொகுதியில Nallur திருவிழா நேரம் கடைகள் ஒரு லட்சத்துக்கு மேல போகும் கச்சான் கடைகளுக்கான அந்த மாதாந்த பணம். உண்மையில உண்மையா மாநகர சபை எப்படி நிற்கணும் என்று சொன்னா, இந்த அடிப்படை வசதி இல்லாத சமூகம் தான் அதுகள் தங்களோட வருமானத்துக்காண்டி பொருளாதாரத்தை தேடி இந்த இடத்துக்கு வர்றோம். அப்ப நாங்கள் எங்கட இது கொழும்பிலேயே கொழும்புல அனுமதி பெறதுக்கு மாநகர சபையில எங்கட சமூகத்துக்காண்டிய குறைந்த செலவில அவர்கள் அந்த வாடகையை செலுத்தி அவர்கள் வருமானம் பொருளாதாரத்தை ஈண்டவன். அஞ்சு லட்சம் இல்ல பத்து லட்சம் இல்ல, கச்சான் கடைக்காரர் பத்து லட்சம் எடுத்தா பரவாயில்லையே, ஏன்னா அவர் தனிநபர். ஏன் நீங்கள் ஒவ்வொரு லட்சமா பெற்று பெற்று அடிப்படை வரிகளை விதிச்சு கொண்டிருக்கிறீங்க? இப்படி அடிப்படையில வரி விதிப்பு இங்க எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா குருநகர் பகுதியை, நாவாந்துறை பகுதி, டவுன் அண்டிய பகுதியை பாத்தீங்கன்னா இந்த வரி விதிப்புக்கும் இவைய செயற்பாடுகளுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. அப்படி அடிப்படையில மாநகர சபை மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கு. இது வந்து நிர் அதிகாரிகள பிழையும் அதிகாரிகளுக்கு அப்பால இவர்களை தூண்டி கொண்டிருக்கிறவர்களை பிழை இருக்கு. உண்மையில சில வேளைகளை கடை உரிமையாளர்கிட்ட எங்கட நியாயத்தை போய், இது புனித பூமி, நாங்கள் சைவத்தை பாதுகாக்கிற இடம், இது சைவ சைவ சமயத்தவர்கள் மிக உண்மையா உண்மையோட புனித பூமியை தேடி வார இடம், இதுகள்ல மாமிச உணவுகளை நாங்கள் பெரிய கடைகளா வச்சிருக்கிறத நாங்கள் இவருமே விரும்புகிற இல்லை என்றதை அவருக்கு சொன்னா கூட சில நேரம் அவருக்கு விளங்கும். அந்த வகையில இந்த நிர்வாகிகள், அதிகாரிகள் இந்த இனவாதத்தை தூண்டுறதுக்கான அடிப்படை செயற்பாடுகள்ல கன உயர் அதிகாரிகள்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களைத்தான் நான் வன்மையாக கண்டித்து இந்த கடையை வந்து அவர் பொருளாதாரம் ஈட்டுவதற்கான ஒரு சைவ கடையா மாற்றி அமைப்பதற்கும் அவர் வந்து இதுல நட்டமடையாம சைவ உணவகமா மாற்றி அமைப்பதுதான் சிறந்தது என்று நம்புகிறேன்.
இந்த மண்ணிலே பொருளாதார ரீதியிலே கடைகள் திறப்பது, வியாபார நிலையங்கள் திறப்பதற்கு நாங்கள் என்றைக்குமே தடை நீக்கப் போவதில்லை. எங்களுடைய மக்கள் வியாபார ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் முன்னகர்த்த வேண்டும் அல்லது முன்னகர வேண்டும் என்பது எங்களுடைய பொதுவான கருத்து. ஆனால் ஒரு பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து அந்த பிரதேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சிதைக்கின்ற வகையில் அல்லது நீர்த்து போகின்ற வகையில் அங்கு ஒரு வியாபார நிலையமோ அல்லது ஒரு செயற்பாடாக இருந்தால் அதனை நாங்கள் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். உண்மையில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண கந்தசுவாமி கோயில், Nallur கந்தசுவாமி கோயிலுடைய பெருந்திருவிழா காலங்களிலே நாங்கள் தற்போது உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் தான் உற்சவ கால தொடங்கி இருக்கின்றது. Nallur கந்த பெருமானுக்கு நேர்த்தி செய்கின்ற காவடிகள் அனைத்தும் இந்த வீதியால் தான் செல்லுகின்றது. அந்த வீதியிலே இறங்க வரும்போது இந்த இந்த வீதி முழுவதும் காவடிகள் அணிவகுத்து நிற்கும். ஆகவே இது வந்து முற்றிலும் ஒரு ஒவ்வாதமான பிரதேசமாகும், ஒரு ஒவ்வாதான செயற்பாடாகும். உண்மையில் நவீனத்துவம் என்ற ரீதியிலே ஒரு பிரதேசத்தினுடைய மக்களுடைய மனங்களையும் அந்த பிரதேசத்தினுடைய தன்மையையும் அளிக்கின்ற செயல்களை நாங்கள் கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். இந்த கடையை அகற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கவில்லை. இந்த கடை முற்றுமுழுதாக ஒரு என்ன சொல்வது, ஒரு ஒரு வெஜி வெஜிடேரியன் கடையாக, அதாவது ஒரு அசைவ கடை இல்லாமல் ஒரு சைவ கடையாக இருப்பது இந்த பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து செயற்படுவோம். ஆகவே இந்த கடையினுடைய உரிமையாளர்கள் இந்த ஒரு அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டும். அதே நேரம் யாழ்ப்பாண மாநகர சபை இதை சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து உறுத்துக்களும் அவர்களுக்கு இருக்கின்ற சட்டத்தை மீறித்தான் இந்த கட்டிடமே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சைவத்தை வைக்கப் போகிறோமா அசைவத்தை வைக்கப் போகின்றோமா என்பதற்கு அப்பால் ஒரு சட்டவிரோதமான கட்டிடத்தை எவ்வாறு நகர்த்த வேண்டும் அல்லது எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பது மாநகர கட்டளை சட்டத்திலேயே தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஆகவே உரிய நடவடிக்கைகளை கொண்டு இந்த Nallur பிரதேசத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாட்டை யாழ்ப்பாண மாநகர சபை செய்ய வேண்டும். உண்மையில் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கிடைக்காத ஒரு பேரு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு கிடைக்கின்றது. Nallur கந்தசுவாமி பெருமானுடைய அந்த பெருந்திருவிழாவினை செய்து காட்டுகின்ற அந்த அதனுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை கடந்த காலங்களில் நான் நினைக்கின்றேன் யாழ்ப்பாண மாநகர சபை ஆரம்பத்திலிருந்தே அந்த புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை இங்கிருக்கின்ற மாநகர முதல்வர்களாக இருக்கட்டும், மாநகர ஆணையாளர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து தொடர்ந்து செய்து வந்தார்கள். அந்த பாரம்பரியமும் அந்த கலாச்சாரமும் இனி வருங்காலங்களிலும் தொடர வேண்டும் என்று சொன்னால் மாநகர சபை இது தொடர்பிலே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும்.
இந்த அசைவ மாட்டிறைச்சி கடையானது, இது சாப்பாட்டு கடைன்னு சொல்வதை விட ஒரு மாட்டிறைச்சி கடையானது ஒரு முறையற்ற வகையிலே மிகவும் மோசமான முறையிலே திறந்திருக்கிறார்கள். அதையும் அவர்கள் விளம்பரப்படுத்திருக்கிறார்கள். எங்களது கடையிலே நாங்கள் என்னென்ன மெனுவை தருகிறோம், அவ்வளவு சாப்பாடுகளையும் தருகிறோம் என்று. நாங்கள் சாப்பாடு தருவதை எதுக்கவில்லை. நல்லூரான் காலடியிலே இந்த ஒரு அசைவ கடையை திறந்ததை மிகவும் வன்மையாக கண்டிப்பதுடன் இன்றைய மக்கள் போராட்டமானது ஒரு வளமையை விட மிகவும் ஒரு எழுச்சியான போராட்டம். இதற்கான பதிலை நிச்சயம் அரசாங்கமும் ஆணையாளரும் வழங்கியிருக்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்குவார் என்று நம்புகின்றோம். அதை விட ஆணையாளரது ஆட்சியின் கீழே தான் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாங்கள் சபையிலே மூன்று வருஷமாக இல்லை, மூன்று ரெண்டரை வருஷமாக இல்லை. நாங்கள் இருந்திருந்தால் தயவு செய்து இந்த கடைக்கான அனுமதியை வழங்கியிருக்க மாட்டோம். மீண்டும் இந்த சபைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள ஒரு உறுப்பினர் என்ற ரீதியிலே இதற்கான பதிலை ஆணையாளர் வந்து மிக கூடிய விரைவிலே பெற முயற்சிப்போம். இது இந்த கடைக்கான அனுமதி யாரால் வழங்கப்பட்டது என்பதை அறிந்து இந்த கடைக்காக வழங்கப்பட்ட அனுமதியை, அதாவது மாட்டிறைச்சி விற்பதற்காக வழங்கப்பட்ட அனுமதியை மிக கூடிய விரைவிலே சபை தீர்மானத்தின் மூலம் ரத்து செய்வதற்கான சகல நடவடிக்கைகளும் சகல கட்சிகளும் ஒன்றிணைந்து நடவடிக்கை எடுப்போம். இதிலே எந்த கட்சி அந்த கட்சியோ மதவாத இனவாதமோ எதுவும் இருக்காது. நல்லூரான் காலடியிலே அசைவ உணவகம் திறப்பதற்கான இந்த முயற்சியை எப்பாடுபட்டேனும் ஒன்றுபட்டு முறியடிப்போம். இதற்கான பதிலை நான் ஆணையாளர் சபையிலே ஒழுப்பி வைத்து கேட்பேன் என இந்த இடத்திலே உறுதியளிக்கிறேன்.